அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். வடகரை சித்த சமாஜ ஸ்தாபகர் சித்த வித்தை என்னும் பிராணாயாம சாகா கல்வியை இந்த உலகிற்கு கொடுத்த சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால எழுதப்பட்ட ஐந்தாவது வேதம் என்று போற்றப்படுகிற சித்த வேதத்தில் 12வது அத்தியாயத்தில் உள்ள செய்திகளை இன்றைய பதிவாக பார்க்க இருக்கிறோம். அதுல சீடன் குரு கிட்ட இந்த மாயையிலிருந்து விடுபட்டு ஒருவர் தன்னை எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்கிறான். அதற்கு குருநாதர் சொன்ன பதிவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவுல நான் யார், நாம யாரு, தன்னை அறிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம் அப்படின்னு திருமூலர் சொல்றார். இப்ப இந்த உலகத்துல உள்ள உயிர்கள் எல்லாம் துன்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாமே துன்பம். உலகம் என்று சொன்னாலே துன்பம் தான். இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். பெரும்பாலும் ஒரு துன்பத்தை அடைஞ்சுக்கிட்டு இருக்கும். இப்ப மனிதர்கள் ஒரு ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு, ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு எதையோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடி அதில் வெற்றி பெற்றாலும் இறுதியில அவர்கள் ஒரு மன நிறைவோ அல்லது ஒரு மன திருப்தியோ மகிழ்ச்சியோ அடைந்திருக்கிறார்களா அப்படின்னா இல்லை. அப்ப எல்லா மகிழ்ச்சிகளுமே வெற்றிகளுமே எல்லாமே ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயமாக தான் இந்த உலகத்துல இருக்கு. அப்ப பெரிய ஒரு அதிக அளவுல பணம் சம்பாதித்த ஒரு மனிதனோ அல்லது மிகப்பெரிய பதவி அடைந்த ஒரு மனிதனோ அல்லது புகழினுடைய உச்சிக்கு சென்ற ஒரு மனிதனோ, நீங்க யாரை கேட்டாலும் அங்க ஒரு மன நிறைவு இன்மை, ஏதோ ஒரு வெறுமை அல்லது ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். அவர்களை கேட்டா தெரியும். எந்த ஒரு மனிதனும் மன நிறைவோடு இறப்பது இல்லை. அவங்க அதை மறைச்சு வச்சிருப்பாங்க, வெளியில காட்ட மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு உயிர்கள் துன்பம் அடைவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா தன்னை அறியாமல் இருக்கிறதா. நாம யாரு அப்படின்னு தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் காரணம்.
அப்ப தன்னை அறிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஏன் நம்மளை அறிந்து கொள்ள முடியவில்லை? ஏன் இந்த துன்பப்படுகிறோம் அப்படின்னா, அதற்கு மாயை காரணம் அப்படின்னு சாமி சொல்றாங்க. இந்த மாயைக்கு சுளுத்தி அப்படின்னு ஒரு பேர் கொடுக்குறாங்க. இப்ப மாயைனா என்னன்னா, மாயை என்பது மயக்கம், மயங்கி கிடக்கிறது, அதாவது அறியாமை. மயங்கி கிடக்கிறதுனா என்னன்னா, இந்த உயிர்கள் உண்மையிலேயே தான் யாரு அப்படின்னு தெரியாமல் இருப்பதற்கு தான் மாயை அப்படின்னு பேரு. இப்போ பொதுவா நம்மளெல்லாம் கேட்டா என்ன சொல்லுவோம்? பேரு, ஊரு, நீங்க யாரு அப்படின்னு கேட்டா இதை சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே நம்ம மூலம் எது, நம்ம எங்கிருந்து வந்தோம், எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு கேட்டா எந்த மனிதனுக்கும் தெரியாது. அப்ப நம்ம யாருன்னு தெரியாம இப்படி மயங்கி கிடக்கிறதுக்கு மாயை அப்படின்னு பேரு. இப்ப இந்த மாயை அப்படிங்கிறது எப்படி உருவாகுது? இப்ப மாயைன்னா என்னன்னு பார்த்துட்டோம். மாயைங்கிறது நாம யாருன்னு தெரிந்து கொள்ள முடியாம இருக்கிற நிலைமைக்கு தான் மாயைன்னு பேரு. இந்த மாயை எப்படி உருவாகுது அப்படின்னா, அது நம்மிலிருந்து உருவாகுது, தன்னிலிருந்து, தானிலிருந்து உருவாகுது. தான் அப்படிங்கிறது ஜீவன், ஜீவன்கிறது நம்ம தான். இந்த உடல் மனம் இல்லை, நம்ம ஜீவன்கிறது தான். ஜீவன் அப்படிங்கிறது தான் நம்ம. இந்த உடல் அழிஞ்சிடும், மனமும் அழிஞ்சிடும். இந்த எஞ்சிருக்கிற பொருள் எதுவோ அதுதான் தான். இந்த தானில் இருக்கக்கூடிய சக்தி எப்ப வெளியில வருதோ அதுதான் மாயை. அப்ப வெளியில வராம இருந்துச்சுன்னா அது மாயை கிடையாது. அப்ப தன்னை அறிய முடியும். இது எப்படி இந்த மாயையும் இந்த தான்ங்கிற பொருளும் ஒன்னா இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு சுவாமி ஒரு உவமை சொல்றாங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணீர் விட்டு அதுல கொஞ்சம் உப்பு போட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த உப்பு தண்ணியில கரைஞ்சு மறைஞ்சிடும், அதுல போய் லயிச்சிடும். நம்ம உப்பை கண்ணால பார்க்க முடியாது. அப்ப அது உள்ளாரையே தண்ணீர் உள்ளே தண்ணீராகி மாறிடும். அப்ப அந்த உப்பையும் தண்ணீரையும் தனித்தனியா பிரிச்சு எடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அப்ப அந்த உப்பை தனியா பிரிச்சு எடுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அக்னி வேணும். நெருப்புனால அதை நம்ம வெப்பப்படுத்தும் பொழுது இந்த தண்ணீர் நசிந்து போய், அதாவது அழிந்து போய் உப்பு மட்டும் தனியா வந்துடும். அதே போலதான் இந்த உலகத்துல தான் அப்படிங்கிற அந்த ஜீவனும் இந்த மாயை அப்படிங்கிற இந்த சுளுத்தின்னு சொல்லப்படுகிற அறியாமைன்னு சொல்லப்படுகிற இந்த உலகம் என்று சொல்லப்படுகிற ரெண்டும் கலந்துருக்கு. மாயையும் தானும் ஒன்னா கலந்துருக்கு. அதனாலதான் அந்த துன்பம். அப்ப இது ரெண்டையும் பிரிக்க முடியுமா அப்படின்னா பிரிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னா மாயையை அழிக்கணும், இந்த மாயையை எரிக்கணும். எப்படி தண்ணீரை அழித்தோமோ அக்னி கொண்டு, அதே மாதிரி இந்த மாயையை எரிக்கணும். எப்படி எரிக்கிறது அப்படின்னா விசேஷ விவேகம் என்னும் விசேஷ அக்னி கொண்டு எரிக்கணும் அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. அப்ப அந்த அக்னி விசேஷ விவேகம் என்கிற அந்த விசேஷ அக்னி கொண்டு எரிக்கும் பொழுது மாயை என்பது அழிந்து தான் அப்படிங்கிற பொருள் மட்டும் மிஞ்சிருக்கும் அப்படின்னு சாமி சொல்றாங்க. அப்ப அந்த விசேஷ அக்னியினால எரிக்கணும். சரி, அடுத்தும் கூடுதலாக இன்னும் இதை எப்படி இதை அழிக்கிறது அப்படிங்கும்போது, இந்த நான் அப்படிங்கிற ஒரு பொருள் நித்தியமா அனித்தியமா அப்படின்னு கேட்குறாங்க சுவாமி. அதாவது நித்தியம்னா நிலையானது, அனித்தியம்னா நிலையற்றது. நான் அப்படிங்கிற ஒரு பொருள் அனித்தியம் அப்படின்னு சீடன் சொல்றான். அப்ப இந்த நான் அப்படிங்கிற எண்ணம் எப்பொழுது உருவாகுதோ அப்பதான் உலகமே உண்டாகுது. இந்த நான் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம கண்ணால் பார்க்கிறது, காதால் கேட்பது, வாயால் பேசுவது எல்லாமே நான் தான். அனைத்துமே நம்ம ஐம்புலன்கள் வழியாக பார்ப்பது எல்லாமே பார்த்தாலே அது நான் அப்படிங்கிற அகங்காரம் தான். அதுலேயும் குறிப்பாக நான் செய்தேன், நான் பெரியவன், நான் பண்டிதன், நான் அறிவாளி, இப்படி அப்படின்னு நினைக்கிற நிலைமைக்கும் நான் அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த நான் என்கிற அகங்காரம் உண்டாகும் பொழுதுதான் இந்த மாயை என்பது உண்டாகுது. இப்ப நான்கிற அகங்காரம் உண்டாகலைன்னா மாயைங்கிற அந்த உலகம் உண்டாகாது. அப்ப இந்த உலகமானது நான் என்கிற அகங்காரத்திலிருந்து உண்டாகுது. அப்ப நான்கிற அந்த அகங்காரம் எதிலிருந்து உண்டாகுதுன்னா மனதிலிருந்து உருவாகுது. இந்த மனம்தான் சக்தி அப்படிங்கிறது. இந்த மனம் எதிலிருந்து உருவாகுது அப்படின்னா அது ஜீவனிலிருந்து உருவாகுது. ஜீவன்னா உயிர்.
இந்த ஜீவன் அப்படிங்கிறது தான் சிவம். அந்த சிவன்னு சொல்றது தான் தான். இப்ப தான் என்று சொல்லப்படுகிற அந்த சிவனிலிருந்து வருகின்ற உருவாகிற மனம் தான் சக்தி, அதுதான் சிவசக்தி. அப்ப தான் என்கிற சிவத்திலிருந்து வெளியாகிற சக்திங்கிற மனதை நாம் உள்ளுக்குள் அடக்கினால் மாயை என்பது அழியும். இப்படி நாம விசாரணை செய்து இது போலதான் தானிலிருந்து தான் இந்த பொருள்லாம் உண்டாகுது, இதெல்லாம் தானுங்கிறது தான் நிலையானது, நித்தியமானது, அதிலிருந்து உருவாகிற அந்த மனமோ அதற்கடுத்து வருகிற நான் என்கிற அகங்காரமோ அனித்தியமானது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விசாரணை செஞ்சு நம்ம வெளியில் போகக்கூடிய அந்த சக்தியை தனக்குள் உள்ளார வெளியில போக விடாம உள்ளார அடக்கி தானாக மட்டுமே இருப்பதற்கு தான் நித்யா அனித்ய வஸ்து விவேகம் அப்படின்னு பேரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் விசாரணை பண்றதுக்கு தான் நித்யா அனித்யா வஸ்து அப்படின்னு பேரு. அதாவது இதெல்லாம் நித்தியமானது, இதெல்லாம் அனித்தியமானதுன்னு நம்ம விவேகம்ங்கிற அறிவு கொண்டு அதெல்லாம் அனித்தியமானதெல்லாம் இது வந்து நிலையற்றது என்று ஒதுக்கிட்டு உண்மையிலேயே நிலையானது அழியாத பொருள் எது அப்படிங்கிறது அறிந்து அதில் லயித்திருக்க வேண்டும் அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. அப்ப இப்ப இது நமக்கு தெரியுது, நித்தியமான பொருள் எதுன்னு தெரியுது, அனித்தியமான பொருள். இதை நாம் தெரிந்து கொள்வதனால நாம உணர்ந்துட முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்தோடு ஒன்றி இருக்கிறோம். நம்மளால நம்முடைய மனமும் நம்ம உடல் தான், உடல் நம்ம இல்லை, மனம் நம்ம இல்லை அப்படின்னு நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த உலகத்தோடு மனம் சக்தி வெளியில வந்து பிரதிபிம்பித்து பார்க்குது. அப்ப இதை எப்படி அப்புறம் உணர்வது அப்படின்னா, அதற்குத்தான் சுவாமி வந்து சித்த வித்தை அப்படிங்கிற ஒரு பயிற்சியை கொடுத்தாங்க. இப்ப சக்தி, நம்மளுடைய சக்தி வந்து மனமாக வெளியில போறதுனாலதான் மாயை உண்டாகி இந்த உயிர் மயங்கி கிடக்கு. அப்ப அந்த வெளியில போற சக்தியை வெளியில போக விடாம, அதாவது மூக்கின் வழியாகவும் வாயின் வழியாகவும் அது வெளியில சக்தி போகுது, அதாவது கீழ்கதியாக போய்கிட்டு இருக்கு, அதோ கதியா போகுது. அதோ கதியாவே போய்கிட்டு இருந்துச்சுன்னா கடைசியில வந்து மரணம் வந்துடும். எப்பொழுதும் சக்தி தீருகிறதோ அப்ப வந்து மரணம், சத்து போகும் பொழுது செத்து போயிடும்.
அப்போ வந்து இப்படி வெளியில போகிற அந்த சக்தியை வெளியில போகாம உள்கதியாக மேலும் கீழும் நடத்தணும். அப்படி நடத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சக்தி வெளியில போகாது, மாயை அழிஞ்சு தான் யார் என்பதை உணரலாம். அப்படி உள்கதியாக நம்ம மேலும் கீழும் நடத்தும் பொழுது பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்து வெளியில போகிற மனம் என்பது தான்ல போய் லயித்து தானாகவே மட்டும் இருக்கும்போது தன்னை உணர்ந்து ஆனந்தமாக என்றும் நிலைத்து மரணம் இல்லாத பெருவாழ்வு இருக்கலாம். அப்ப உள்கதியாக நடத்துவதற்கு தான் சித்த வித்தைங்கிற பிராணாயாம பயிற்சி சுவாமி கொடுத்துருக்குறாங்க. அந்த பயிற்சியை நாள்தோறும் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துல நித்தியமான பொருள் எது, அனித்தியமான பொருள் என்பதை நாம் உணர்ந்து அதோடு இந்த பயிற்சியையும் நாம் வந்து செய்து வந்தால் கண்டிப்பாக ஞானத்தை அடையலாம், மரணம் இல்லாத பெருவாழ்வை வாழலாம் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.